சொல்லுங்க, நீங்கள் எத்தனை ஏக்கர்ல விவசாயம் செய்றீங்க? இப்போ படுத்ததெல்லாம் போதும், வாங்க போவோம். நல்ல பிள்ளைகள் மாதிரி
எவ்வளோ சுகமா இருக்கேன் தெரியுமா? அது
நல்ல சுகமாக தான் இருக்கும். நம்ம நாலு இடத்துக்கு போக வேண்டிய வேலையில் இருக்கு.
என்ன இருக்கு. ஆ அடுத்தது தூக்கத்தை ஒன்று படுத்துமே, நல்லா காற்று விடுவது.
தட்டை தூக்கிட்டு வாங்குவா பண்டக்கண்டு. தட்டை இப்போ நேரத்தோட போனால் தான் சாப்பாடு கிடைக்கும். தட்டோட போனால் இல்லாட்டி கிடைக்காது.
அது என்ன பசிக்குது, வாங்க போ, நம்ம சோறு தான் முக்கியம்.
வாங்க போவோம், சோறு தான் முக்கியம், வாங்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சின்ன ஒரு அந்த பக்கம் போக போகிறோம். இது என்ன மாமரத்தை மாங்காய் இல்லை,
வாங்க கருக்காமா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்கிற மலையை பார்த்துட்டு இவன் குடுமி மலை குடுமி மலை சொல்கிறான். ஒரு கால குடுமி மலை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கெளிஞ்சி போவாது. அப்படியே குடுமி மலை தெரிந்த நிறைய நம்ம வீடியோ போட்டிருக்கோம். குடுமி மலை வந்து இங்கே பக்கம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா கிராங்குளத்துலேருந்து கிராங்குளம் சாரி கிரான்லேருந்து இடது பக்கம் திரும்பி நம்ம பாலத்தால் போகணும். போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இணைஞ்சு கிடக்கிறது.
இது குடிமை மலை, அது தொப்பிக்கல் மலை.
தொப்பிக்கலை மலை குடிமலை ரெண்டும் ஒன்று ராசா.
இல்ல இல்ல, இதை குடிமை மலை நான் சொல்றேன்.
தொப்பிக்கலைன்னு சொல்றது நல்ல தொப்பிக்கலை என்று சொல்றது என்ன தெரியுமா? சிங்களாக்கள் வந்து கடைசியாக யுத்தம் நடந்த காலத்துல தொப்பிக்கலத்துல நம்மளோட அதை பத்தி தெரியாடி கேட்கணும் எங்க கிட்ட தெரிஞ்சாக்கள்ட்ட.
என்ன தெரியா அதை பத்தி? என்ன தெரியா? சரி, இது என்னன்னு தெரியுமா?
ஆ இது ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல்.
இது என்னன்னு தெரியுமா? ம் சொல்லுங்க.
நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க எடுக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா எங்கே போகிறோம் நம்ம நிற்கிற இடத்த பேர் என்ன?
நம்ம இப்போ விளாந்தோட்டத்து ரோட்டில் நீ விளாந்தோட்டம் போகிறோம்.
அவன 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 சரி சரி வா.
என்ன இருக்கு முறுக்குறீர்? எனக்கு இப்போ சொல்லணும் அது.
ஆ சொல்லுங்க, இது எந்த இடம்?
இதுக்கு இதுக்கெல்லாம் பேர் என்ன?
இது
இது வந்து விளாந்தோட்டம்.
இது விளாந்தோட்டமா?
ஓ, இது விளாந்தோட்டத்துக்கு போகிற பாதை. இது வந்து பாளை ரோட்டுக்கு போகிற பாதை.
பாதை. அப்போ நீங்கள் இதுக்கு போது சொன்னீங்க கூலாவாடி சந்தி கொண்டு சொல்லி இந்த குழந்தைய ஏமாத்துனீங்க.
அது கூலாவடி சந்தி அங்கால இது கூலாவடி.
அப்போ ஏன் குழந்தைய ஏமாத்துனீங்க சும்மா?
இப்போ ஒரு வந்து இப்போ
உண்மை நம்மளுக்கு இடம் தெரியாது, அது நம்மளை ஏமாத்துற வச்சு.
ஆ சரி, அப்போ இது எந்த இடம்? இது
இது வந்து விளாந்தோட்டத்துக்கு போகிறது பாதையில் நிற்க
அப்ப அவனோட போன் இது
இது என்ன இடம்னு கேட்குறேன்.
நம்ம சந்தி இருக்கு. இது வந்து பாலேரி ரோட்டு.
என்ன இது என்னடா
சந்தி.
ஆ
ஆ ரைட்டு, இது எங்களுக்கு தெரியும். அந்த ஊராக்கள்கிட்டலாம் கேட்டு மாதிரி தெரிஞ்சிருக்கேன் இப்போ தம்பிகிட்ட.
அப்ப அப்பா தான் அவடத்தை கூட்டி கொண்டு வச்சு கேளுங்களா, அது என்ன வேண்டி?
யாரு அவர்?
ஆ அதுவும் பாளைய ரோட்டை சந்தி நான் சொல்லுவார்.
அமிகரண்டியா? அவ சரி, இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் இங்கேருந்து நம்ம இப்போ பால்ரவட்டை இந்த ஆமிக்கானு பின்னுக்கு ரோட்டில் இருக்கோம். இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம கூலாவடியிலேருந்து கூலாவடியில் சாரி இங்கே விளாந்தோட்டத்துக்குள்ளே போக போகிறோம்.
விளாந்தோட்டம்.
விளாந்தோட்டம் வந்து ஒன்று ரெண்டு கிடக்கு. அதாவது சின்ன விளாந்தோட்டம், பெரிய விளாந்தோட்டம்.
ம் இது வந்து சின்ன விளாந்தோட்டம்.
இப்போ நம்ம எந்த விளாந்தோட்டத்துக்கு போக போகிறோம்? சின்ன விளாந்தோட்டத்துக்கு போக போகிறோம்.
பெரிய விளாந்தோட்டம், சின்ன சின்ன விளாந்தோட்டம் அங்க இருக்கு
பெரிய விளாந்தோட்டம்.
அது இந்த ஊருக்கான ஊருக்கான சரி, நம்ம இப்போ பெரிய விளாந்தோட்டம் போக போகிறோம்.
சரியா? ஊருக்கார உனக்கே தெரியுது இல்ல?
நம்ம சேனல் போச்சு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க.
கன்ஃபியூஸ் ஆயிட்டான்.
வாங்க வீடியோ போவோம். சிம்பிளாக சேர்த்து போங்க. என்ன மெதுவாக போச்சுன்னா இழுத்து போகிறானுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம விளாந்தோட்டத்துக்கு போக போகிறோம். இப்போ விளாந்தோட்டம் பெரிய விளாந்தோட்டத்துக்கு போக போகிறோம். கனகாலம் வந்து இப்போ நம்ம என்னடா ப்ரோ வருஷக்கணக்காக ஆகிட்டு.
இல்ல ஜெயகரணம் வந்து எங்களுக்கு வந்து நம்ம
ஓ அதே ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு இப்போ.
ஒரு வருஷம் ஆயிட்டா அது.
ஓ எவ்வளோ ஆகா
போண்டா டேய், போன வருஷம் கதிராம போக்கல வந்தோம், அது பக்கம் தான் போயிட்டு வந்துட்டேன்.
ஓ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிட்டப்ப இந்த ரோட்டை நாங்கள் எப்படி இருக்கு? நிறைய ரோட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றம் இருக்கும்.
இந்த ரோட்டு எங்க போகுது?
இது வந்து மெயினுக்கு அப்படியே இருந்தீங்க பாருங்க.
அதே மாதிரி இந்த விடாந்தோட்டத்தையும் மாட்டிக்காங்களா இல்லை அப்படியே இருக்கா, இதையும் போய் பார்ப்போம். இப்போ வந்து வெள்ளாமட்டை சீசன் ஆயிட்டு, வெள்ளாமட்டை சீசன் தான் இந்த டைம்ல உழவுறாங்கன்னா அவ்வளோ.
ஆ
நீங்கள் அந்த வெட்டுற சீசன் இருக்கக்கூடாது. வெள்ளாமட்டை சீசன் வந்து வெள்ளாமை விதைக்கிற சீசன் வந்து வெட்டுவாங்க. அதுக்கு பிறகு என்ன பாருங்க, வாய்க்கால் இதெல்லாம் வந்து தண்ணி வந்துடுச்சு. நான் நினைக்க போகிறோம் அங்கே தண்ணி நம்ம குளிக்கிறோம். நேற்று அங்கே பற்று புதிலையும் பார்த்தோம், தண்ணி வந்து கிடந்தது. எப்படி தண்ணி வந்ததுன்னு தெரியல. இந்த வியூ இருக்கு தானே, நம்ம முதல் ஊருக்குள்ள வந்து நம்ம இந்த வியூ எடுக்கும்போது அவ்வளோ அழகா இருக்கு. காற்று அடிக்கிற மனது திருப்தி அடையாது. இல்லை இறங்கி வாரேன்.
அவனை உன்ன தண்ணி கட்டாயம்
அவன் சொன்ன உலகித அழகான நாஸ்தியாக தான் வந்தானோ.
விலங்கலை என்னண்டு அழகான
அதில் இருந்தாலும் தெரியும் அழகான.
நான் இல்லை.
அழகான இடத்த நாஸ்தியாக்குறீங்களா நீங்க?
ஆமா,
ஏன் இந்த மாதிரி காரியங்களை பண்றீங்க?
இன்னும் ஒரு அஞ்சு நாளையில வந்து பாரு, ஃபுல்லா சேரா இருக்கும்.
ஆ,
அது அதுக்கும் அதுவும் அழகுதான்.
இன்னொரு பத்து நாள்
என்ன
அதுவும் ஒரு அழகு தான்.
டேய் இன்னொரு பத்து நாள் வந்து பாரு, ஃபுல்லா வெள்ளாமையா இருக்கும்.
அதுவும் அழகுதான்.
பச்சை பசன்னு இருக்கும்.
இல்ல கொஞ்சம் முளைச்சு வர்றது.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இன்னும் உழவடிக்கலை இங்கே பக்கம்.
மழை இல்ல இருந்துச்சா?
இப்போ நான் இங்கே ஒரு காட்சியை காட்ட போகிறேன், பாருங்க எப்படி இருக்கு.
மழை இல்லடா.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த இருக்குது தானே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்கிற மலையை பார்த்துட்டு இவன் குடுமி மலை குடுமி மலை சொல்கிறான். ஒரு கால குடுமி மலை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கெளிஞ்சி போவாது அப்படியே. குடுமி மலை தெரியும், நிறைய நம்ம வீடியோ போட்டிருக்கோம். குடுமி மலை வந்து இங்கே பக்கம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா கிராங்குளத்துலேருந்து கிராங்குளம் சாரி கிரான்லேருந்து இடது பக்கம் திரும்பி நம்ம பாலத்தால் போகணும். போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஊர் வரும்.
என்ன குடுமி மலை சொல்றியா?
ஓ
குடுமி மலை தெரியாத ஆறா இருக்க போறா.
இந்த இருக்கான ஒருத்தன் இதை போய் குடுமி மலை சொன்ன வளைஞ்சு கிடக்குறது.
இது குடிமை மலை, அது தொப்பிக்கல் மலை.
தொப்பிக்கலை மலை குடிமலை ரெண்டு ஒன்று ராசா.
இல்ல இல்ல, இதை குடிமை மலை நான் சொல்றேன்.
தொப்பிக்கலைன்னு சொல்றது நல்ல தொப்பிக்கலை என்று சொல்றது என்ன தெரியுமா? சிங்களாக்கள் வந்து கடைசியா யுத்தம் நடந்த காலத்துல தொப்பிக்கலத்துல நம்மளோட அதை பத்தி தெரியாடி கேட்கணும்.
என்ன தெரியா அதை பத்தி? என்ன தெரியா?
எங்க கிட்ட தெரிஞ்சாக்கள்ட்ட.
சரி, இது என்னன்னு தெரியுமா?
ஆ இது எங்களுக்கு தெரியுதே போல.
இது என்னன்னு தெரியுமா? தெரியாதா?
எது எது சும்மா வாரேன்.
இது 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 என்னன்னு தெரியுமா?
எது
அந்த முள்ளில கொண்டு வந்துக்காண்டா
இது காவிக்கா இந்த இது என்னதுமா காதல் காய்.
காதல் காதல்.
காதல் காய். உனக்கு காதல் இருக்குதானே, பல காதல் இருக்குவா. இந்த இயற்கையை காட்ட கொண்டு பார்த்தா நீங்க ஒரு செயற்கையை ஒன்று முடுறீங்களடா. இங்கே வாங்க அழகான இடத்த காட்டும் போது இவனு விடுறான் இல்லை. காதல் காய் அந்த காய் இந்த காய் எடுத்து வரான்.
டேய் பிகே டேய்
இங்கே பாருங்க அப்படின்ட்டு
என்ன மச்சான் மச்சான் மாதிரி
இந்த டைமில் இந்த வெள்ளாமை விதைச்சிப்பாங்க தானே, அந்த டைமில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அழகாக தெரியும். அந்த கோயில் அந்த பார்க்குறது பச்சை பசேன்னு இருக்கும் அந்த டைமில் அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதெல்லாம் போக போகிறோம்.
இது என்ன இந்த கொழுப்பு?
இதை பார்த்து தான் இப்போ வந்து குப்பிக்கலை அதாவது குடுமி மலை இருந்து போற மலைகள் நினைக்கிறேன். நான் தமிழ் மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த ரோட்டு ஒன்றும் செய்யலை நினைக்கிறேன். இது அப்படியே தான் கிடக்குறேன்.
ம் இந்த ரோட்டு அங்க தட்டு ரோட்டம்.
ரெண்டு ரோடு
இது எங்க போகுதோ? சுத்தி வருமா மேலால?
எதுல?
இல்ல, இதால நிறைய தரம் போய்க்க நம்ம இதால போவோம்.
சரி, ஒரு ஆசை எங்களுக்கு வாங்க. இங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் யானை செடிப்பட அட்டகாசம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் இருக்காங்க. இது என்னடா ப்ரோ கட்டணம் வருவாங்க ஃபயராது ஃபயர் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, மிச்சம் தெரியுது.
பயிறு
உழவ ஆரம்பிச்சாங்க அப்படியே. இதெல்லாம் ஃபுல்லாக வெள்ளாம உட்காந்து அப்படியே வெட்டிக்கிறது வந்து விதைக்கிற டைம்ல வந்து யாராச்சும் நீங்கள் வீடியோ எடுப்பீங்களா இருந்தா
படிங்க கையாடா
அவ்வளோ அழகா இருக்கும். நல்லா கொல்லிங்க இருக்குடா ப்ரோ.
கொண்டு போவோம். பரிசு கூடி நோடுவோம்.
சதி சேவகம். ஓ இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்க நண்பன் அடாரை வந்து நாங்கள் மிஸ் பண்றோம்.
உடனே ஸ்கூட்டிக்கு எடுக்குவான்.
நான் சொல்ல நான் சொல்ல சொல்ல கேட்டா போவாரா போவாரான்னு நல்லா உழைச்சவன் இங்கே இருந்து நாட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மெக்கானிக், பைக் மெக்கானிக்.
அவன் கதையை தேவை கட்டாருக்கு போவேன்னு எடுத்து போனான்.
நாட்டிலே சராசரியா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள குறைஞ்சது குறைஞ்சது நாலாயிரம் வராது.
குறைஞ்சது ஒரு நாலாயிரம் மூவாயிரம் நாலாயிரம்
சும்மா பைக் கழட்டி கொண்டு நாலாயிரம் வேண்டாம். குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வரை இருக்கட்டும் உழைச்சவன் சும்மா கத்தார் காலை வந்து இருக்காரு. அவன் கதையை கேட்க நான் சொன்ன கடையை நடத்துறா செய்டா, வேண்டியதை நம்ம செய்யலாம்டா சேர்ந்து சொன்ன கதையை கேட்கல. போய் கிடக்காத நாட்டுக்குள்ள இந்த வா. சரி ஓகே, நம்ம அந்த மாதிரி போட்டோம். இப்போ இந்த ரோட்டு எங்க அங்கே மெயின்ல போயிருந்து நினைக்கிறேன்.
அந்த கோயில்
இது வந்து நம்ம அப்போ நின்று பார்த்தோமே அந்த ரோட்டுக்கு போயிருக்கு, ஊருக்குள்ளால போயிரு.
வேலை வெட்டிக்கலாமே.
இந்த ரோட்டு எங்க போகுது?
அது அங்க போறான் ஐயா, நான் பாரு. இந்த ரோட்டு நம்ம வந்த ரோட்டுக்கு போய் வருவான் சொல்லிட்டு வரான். திருப்பி அங்கேயே போறான்.
இந்த ரோட்டு இப்போ எங்க போகுது?
இது வயலுக்கு இறங்கும்.
அதுக்கு தான் கேட்டேன், இந்த ரோட்டு எங்க போகுது?
இது எங்க ஏறுது? வயலுக்குள்ளானே. இல்லை சின்ன விளாண்டுறது போகுமா? அப்படி சுற்றிட்டு அங்கே தொங்கல் வந்துடுறது.
இல்ல நம்ம அதான் போகணும். இதால போனா கோயிலடி தான் வேற போகுது மெயினுக்கு. அதுக்கு போத்தவில்லை. அதான் அவனுக்கு விளங்குது இல்லை. அவனுக்கு தமிழ் முழங்குது, சிங்களம் முழங்குது.
சரி போங்களேன் சிங்களம். இப்போ எந்த ரோட்டு எங்கே வர போறா?
இந்த ரோட்டு வந்து அங்க ஏறுண்டா புறோ மயிறு ஏறி அந்த ஊருக்குள்ளே அப்படியே போகும்.
ஆ சரி சரி போ.
இதால போனா அந்த மெயின் இருக்கு தானே, அந்த விஷ்ணு அடி போய் வரும்.
ஆ
சரிதானே?
சரி போ.
ஆ நம்மகிட்ட சொல்றான் அவன்.
ஆ போ.
சரி அந்த ரோட்டால போனா அது விஷ்ணு கோயிலுக்கு போய் சேரும். பால்ரோட்ட நகர் போய் மூலையில கிடக்கு அவருக்கு போய் சேரும். இப்ப நம்ம ஊருக்குள்ள எங்கெங்க கந்து வர்றோம் மொத்தம் ஒரு ஊருகளை கவர் பண்ணுவோம். நம்ம நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. இந்த இது எங்க இது பாலர் பாடசாலை பாத்துங்க.
எடுத்துக்கிட்டு காட்டுங்க.
நீங்க பின்னி கேமரா ஸ்டாப் பண்ணி வளைச்சு வளைச்சு காட்டணும். நீங்க
திருப்பி வீடியோ ஓடுது சொல்லி போடுறேன். திருப்பி
என்ன என்னடா ஆள்லாம் வச்சுக்காங்க.
கால் பண்ணு ப்ரோ, நான் வாங்கிட்டு ப்ரோ.
ஊர் தெரிஞ்சவங்க வர சொன்னா ஊர் தெரிஞ்ச நமக்கு பின்னி வழிகாட்டி வரானே. உள் ரோடு வெளி ரோட்லாம் காட்டுங்கடா. ஊர் தெரிஞ்சாங்க நீங்க.
ரோடு வெள்ளை ரோடு இது ஃபுல் ரோடு அது மட்டும் தான், எங்கேயாலும் இல்லை.
ஆ வேற எங்கெங்க ரோடு இருக்கு உள்ளுக்குள்ள?
நீ அங்கால வாங்க, இவ்வளோதான் ஊரு, ஊரே இவ்வளோதான். இதுக்கு அங்கால அந்த கோயில் விளாந்தோட்டம் தொங்கலுக்கு போனால் அந்த கோயில் தான்.
ஊர் எவ்வளோ தானா? விஷ்ணு கோயில் மட்டும் தானா? சரி, அடுத்த வில்லாந்தோட்டம் எங்க இருக்கு?
மாரியம் இடையில மாரியம்மன் கோயில் தெரியும், நாம்பராம் கோயில்.
ஆ நாம்பரம் இதுக்குள்ள வேற எங்க அடுத்த ரோடு இருக்கு?
இதுக்கான சின்ன விளாந்தோட்டம் அந்த ரோடு தான் தெரியும்.
ஆ சரி, எடுங்க அப்படியே.
சின்ன விளாந்தோட்டம் அது அது ஒரே பாதை தான்.
ஓ நீங்க நீங்க எடுத்தீங்கன்னா சரி.
வயல் தொங்கல் வரையும் போகும்.
நீங்க எந்த பாதை எடுங்க, நாங்க பாதை நாங்க செலக்ட் பண்றோம், நீங்க எடுக்கல. இந்த ரோட் போகுது எதுங்கடா? வயலுக்கு தானே போகுது.
அந்த ரோடு என்ன அதெல்லாம் வந்து வேறு வண்டி
போயா இதுதான் அந்த அதால வரும்.
அதுக்கெல்லாம் தேரும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்த வழி வந்த வழி வந்து நம்ம பெரிய விளாந்தோட்டம் முடிச்சிட்டோம். சின்ன விளாந்தோட்டம் இப்போ போகிறோம் அடுத்த ரோட்டுக்கு. இரவு சூரியன் கிளியராக வரும். நம்ம அங்கே போய் இப்போ நம்ம சின்ன விளாந்தோட்டத்தை பக்கம் போகிறோம். இது என்ன மாங்காய்? சின்ன விளாந்தோட்டம் என்ன மாங்காய்?
வாங்க. கறக்காமா கறக்காமா அவர் நான் சொல்றேன், மற்றவங்க என்ன பேர் சொல்றாங்க தெரியும் எனக்கு.
கருத்தோலையா? கருத்தா மாங்கானே.
கறக்காமா தெரியும்.
இதெல்லாம் ஒத்தை அடி பாதை மாதிரி தான்.
அலறிக்கா
சாகு சாகு
சாக போறியா? என்னடா பணம் போட்டு மொச்சி வருது அப்படியே.
மாட்டு கொசு
என்னடா இது? ரோடு தெரியாம உட்காந்து கூடாது.
ரோட்டு இல்லை தெரியும் எனக்கு போறதுக்கு. நான் என்ன செய்யறான் பேச வந்து நான்
இல்ல இவங்க ரோடு இல்லைங்க. சரியா? எங்கடா ரோடு இருக்கு? அது ஊர்காரனோட அந்த தப்பா போயிட்டு நாங்களே நாலஞ்சு ரோட்டை சுத்திட்டு போறோம். அப்படி
எனக்கு தெரியும் அங்க போறதுக்கு ரோட்டு இல்லைன்னு. எங்க ஊர்ல நான் பேச பார்த்து நான்
இல்ல ரோட்டு எந்த ரோட்டு கூட விட்டுட்டு நிக்கீங்க இப்ப? பாத்தீங்களா? அப்ப இதுக்கு நாங்களே பெட்டரு.
ஊர் தெரியாம தானே சரியான ரோட்டு தான் போவோம். இவனை இந்த சந்து பக்கெல்லாம் கூட்டி வர சொல்லி போட்டு சரியா அந்த சந்து முடங்குறதுக்குள்ள நிப்பாட்டி வச்சுக்காங்க நம்மள. சரி, நீங்க அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டு வாங்க, ஊர்களை சுத்தி பாருங்க. அப்படியே பாப்போம் இன்றைக்கு இவனுக்கு எந்தெந்த வழியை காட்டுறானுங்க பாப்போம்.
அதுக்கு அந்த ரோட்டெல்லாம் போய் போவோம். ரோட்டு இல்லை அது. ஆ அது பாக்கியா இல்லை, அதுக்கு தண்ணி போதும் தெரியும். போங்க.
டே ஊரான் வேற எங்க ரோட்டு இருக்கு? பட்டு திரும்பி வெட்ட முடியும் அடியாது. ஏய்
பட்றால
எங்க கூட்டி போறானுன்னு பாக்கலாம் பாப்போம். ஆடா ப்ரோ, உங்களுக்கு எல்லாம் உண்மை இடங்கள் தெரியுமா இல்லை என்ன மாதிரி? ஆ
இது வந்து தெரியுமா?
ஆ
அஞ்சாங்கட்டை நாலாங்கடை போடுறது இருக்குதானே?
அஞ்சாம் கட்ட தெரியும் அடுத்த வெட்ட செட்டுக்கு.
நாலாங்கட்டை அஞ்சாங்கட்டை நாலாங்கடை போடுறது.
ஓ இந்த நாயை கடத்த இல்லாதா வாரியை விட்டு போவோம்.
ஆ டைசி
டைசிங் மாப்பிள்ளை வந்து பேச இந்த இருக்கு, எடுத்து கொண்டு போமா. சரி, இது என்ன ஊர்? இது விளக்கம் தானே. இப்ப திரும்பி சுத்தி கொண்டு வந்து விஷ்ணு ஏற்ற போறீங்க அப்படிதானே?
ஆ
அந்த விஷ்ணு கிட்ட கொண்டு போறீங்க. இப்ப
நாங்க கொண்டு வரது நீங்க கொண்டு வாரே.
டேய் நம்மாண்டு போன பெரிய சின்னதான எந்த ரோட்ரா அது?
அது ஒத்த ரோட்டுரா அது.
அது எங்க இருக்கு?
பால் ரோடு பால் ரோடு ரோடு இது பால் ரோடு மெயின்
அது அங்கே போகும், பின்னே போகணும்.
இது எங்களுக்கு தெரியும், பால் ரோட்டுக்கு போகுது. சின்ன விளாண்டுக்கு ஒரு ரோட்டு இது.
அது அங்கே இருக்காது.
சின்ன விட நடத்து அங்க போகணும்.
இப்போ அதுக்காக வண்டி வலிச்சுங்க.
வாங்கடால ஏற்றுவோம்.
இது என்ன இதுக்குள்ள என்ன சுத்தி சுத்தி என்ன காட்டுறீங்க எங்களுக்கு இப்ப? இது
அதுதான் மின்னுக்கு வாங்கல.
உங்களுக்கு பெட்ரோல் மிஞ்சின மாதிரி ஒன்று மிஞ்சல. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னடா ஏதோ பத்தை காண போட்டு ஆமி கேம்பு பத்து தான்.
டேய் ஆமை கேம்பு பத்துதுடா.
இவனுங்களை ஒரு இடத்துக்கு கூட்டி போச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் சுத்தி திரும்பி வந்து பால்ற விட்ட ரோட்லேயே வந்து ஏற்றி வச்சுக்கானு எங்களை. இப்ப இன்னும் என்ன நாளா செய்ய கிடக்கானுங்களோ? ஏய் நம்ம ஒருக்கா வந்து இதுக்காக வந்து இப்படி தானே போடணுமே ஏறி.
அப்போ நான் வராம நீ போயிருக்காங்க அப்படியே இருக்கு.
அப்ப எதுக்காக போறோம் நம்ம?
அங்கே இருக்கு ரோட்டு. அது
நான் நேற்று அந்த தா அந்த தார் ரோடு வந்து அந்த ரோட்டா?
சாரதி, இது ஒழுங்கான ரோடு தானே? இது போதுமா?
வட்டைக்கு வரும்.
சின்ன விளாந்தோட்டமே செல்வா ரெட்டி போங்க பார்த்து விழுந்துடாம. டேய் டேய் டேய், இந்த கடவுளே, அவட ஓட்டமே தெரியல.
உங்களோட ஓட்டமே சரியில்லை ஏரியா.
அதுக்குள்ள ஓடுறது பிரேக் அடிச்சு ஒரு சைடுல நிப்பா, நடுவுல நிப்பாட்டாடுறா, சைடுல நிப்பாட்ட. வாங்க வாங்க பிளாக் ஷீப், நம்ம போவோம், வீட்டை போவோம் வாங்க. என்ன பதுங்குறீங்க? அந்த கல்லு குடிக்க போறோம். மாட்டு பட்டிய பங்கு ரெக்கார்டிங்ல விழுந்துட்டு எல்லாம். ஆடா அத்தான் அத்தான், அப்ப கல்லுக்குடிக்கு ஃபேமஸ் என்ன வந்து என்ன முறை சொல்றாங்க? சரி, அவன் கல்லு கடையை காட்டத்தான் போதும். நீங்க எங்களுக்கு உங்களோட கல்லு கடையை எங்களுக்கு காட்டத்தான் போதும்.
அவர் வெளியே போயிட்டார்.
அது எங்களுக்கு தெரியாது, உங்களோட நான் சொல்றாங்க, எங்களுக்கு தெரியாது. என்னடா விளையாட்டு காட்டாங்க? சொல்லுங்க அத்தா, நீங்க எத்தனை ஏக்கர்ல விவசாயம் செய்றீங்க இப்ப?
நாங்கள் ஏக்கர் கணக்கு விவசாயம் செய்யறதில்ல.
அப்ப எத்தனை அப்ப
அவர் பேரு பத்தேக்க.
வயல் உழையை கொடுப்போம், வயல் உழையை கொடுப்போம்.
எவ்வளோண்டு குடிக்கீங்கண்ணே? எனக்கு ஆப்பம்.
அதுக்கேண்டு அவ்வளோ பேக்கில் வரை.
இப்போ நம்ம எங்கே நிற்கணும் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சின்ன விளாந்தோட்டத்தில் நிற்கும். சரி சரி, நீங்கள் மல்லாக்க படுத்ததெல்லாம் போதும், வாங்க போவோம். நல்ல பிள்ளைகள் மாதிரி
எவ்வளவு சுகமா இருக்கேன் தெரியுமா? அது
நல்ல சுகமாக தான் இருக்கும்.
என்ன மாதிரி
நம்ம நாலு இடத்துக்கு போக வேண்டிய வேலையில் இருக்கு.
ஆ அடுத்தது தூக்கத்தை ஒன்று படுத்துமே, நல்லா காத்து விடுவது.
தட்டை தூக்கிட்டு வாங்குவா பண்டக்கண்டு. தட்டை இப்போ நேரத்தில் போனால் தான் சாப்பாடு கிடைக்கும். தட்டோட போனால் இல்லாட்டி கிடைக்காது.
அது என்ன பசிக்குது, வாங்க போ, நம்ம சோறு தான் முக்கியம்.
வாங்க போவோம், சோறு தான் முக்கியம், வாங்க போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.